வணக்கம் வாக்காளர் பெருமக்களே. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி நிலவர தொகுதிகளை பத்தி இந்த தொடரில் நம்ம பார்க்க போறோம். கடந்த காணொலியில கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பத்தி பார்த்தோம். அதை பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. சோ இப்போ எந்த தொகுதியை பத்தி பார்க்க போறோம்னா தென் சென்னை தொகுதிங்க. சென்னை மாவட்டத்துல மூணு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல முக்கியமான தொகுதினா தென் சென்னை தொகுதியை சொல்லலாம். சென்னை மாவட்டத்துல அதிக வாக்காளர்களை கொண்டிருக்கிற தொகுதி தான் இது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா முதல் முறையா தென் சென்னையில தான் போட்டி போட்டு எம்பி ஆகியிருக்கிறாரு. படித்தவர்கள் அதிகமா இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தென் சென்னை தொகுதியில இப்போ மொத்தம் இருபது லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினாறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த தென் சென்னை தொகுதிக்கு கீழே இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்னென்னு பார்த்தோம்னா விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் ஆகிய ஆறு தொகுதிகள் இருக்கு. இந்த தென் சென்னை தொகுதியில இதுவரைக்கும் நடந்த தேர்தலில் திமுக ஒன்பது முறையும், காங்கிரஸ் அஞ்சு முறையும், அதிமுக மூணு முறையும் ஜெயிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தலில் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுகளை வாங்கி திமுக சார்பில் tamizhachi thangapandian அவர்கள் ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ இந்த தேர்தலில் இந்த தொகுதியில திமுக சார்பில் சிட்டிங் எம்பியான tamizhachi thangapandian நிக்கிறாங்க. பாஜக சார்பில் tamilisai soundararajan அவர்கள் போட்டி போடுறாங்க. அதிமுக சார்பில் ஜெயவர்தன் போட்டி போடுறாரு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழ்செல்வி நிக்கிறாங்க. சோ திமுக, அதிமுக, பாஜக நேரடியா போட்டி போடுறதுனால இங்க மும்முனை போட்டி நிலவுது.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
குறிப்பா தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு பாஜக சார்பில் தமிழிசை களமிறங்கிறது முக்கியமா பார்க்கப்படுது. சட்டமன்ற தேர்தலையும் சரி, நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, சென்னை திமுக கோட்டை தான் அப்படின்னு திமுக கண்டினியூஸா ஜெயிச்சு தன்னுடைய பலத்தை காட்டிட்டு வராங்க. ஆனா அந்த நிலைமையை மாத்தி சென்னையில நாம ஜெயிக்கணும் அப்படின்னு பாஜக முனைப்பு காட்டுறதா சொல்லப்படுது. பாஜகவில இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் பரிச்சயமான நபரான தமிழிசையை ஒரு ஸ்டார் வேட்பாளராக நிறுத்துறது பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு பாஜகவுடைய நம்பிக்கையா இருக்கு. இதுக்காக தான் தமிழிசை அவர்களை ஆளுநர் பதவியிலிருந்து விலக சொல்லி இங்க போட்டி போட வச்சிருக்காங்க அப்படின்னு கருத்துக்கள் வர ஆரம்பிச்சது. ஆனா என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, நான் இஷ்டப்பட்டு தான் பதவியை ராஜினாமா பண்ணேன், மக்கள் பணியில ஈடுபட ஆசைப்படுறேன், பிரதமர் சொன்ன முன்னூத்தி எழுபது எம்பிக்கள்ல நானும் ஒருவரா இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு தமிழிசை விளக்கம் கொடுத்திருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சொந்த தொகுதியான தூத்துக்குடியில போட்டி போட்டு சுமார் மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்ச நிலையில இப்போ அந்த தொகுதியை முற்றிலும் தவிர்த்து தென் சென்னையில போட்டி போடுறது எந்த வகையில அவருக்கு கை கொடுக்குன்னு தெரியல அப்படின்னு கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. ஆனா தென் சென்னை தொகுதியில் இருக்கிற மயிலாப்பூர், வேளச்சேரி மற்றும் விருகம்பாக்கம் பகுதிகளில் இருக்கிற பிராமின்களோட ஓட்டு பாஜகவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பாஜக நம்பர் தான் சொல்லப்படுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அர்பன் ஏரியாஸ்ல பிராமின் ஓட்டுகள் பிரியறது வழக்கமாவே தான் இருக்கு. அது பாஜகவுக்கு மட்டுமே கன்சாலிடேட் ஆகிறது கிடையாது. அந்த ஓட்டுகள் எப்படி பிரியுன்றதெல்லாம் தெரியாது. ப்ரோ bjp மைண்ட் செட்ல இருக்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் bjp ஓட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ பாஜக தரப்புல இருந்து பார்க்கும்போது தமிழிசை என்கிற ஒரு ஃபேஸ் மற்றும் பிராமின் ஓட்டுகள், அர்பன் ஏரியா ஓட்டுகள் ஆகியவற்றையெல்லாம் வச்சு ஜெயிக்கிறதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு கணக்கு போடுறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தா திமுக தரப்புல இருந்து சிட்டிங் எம்பியான tamizhachi thangapandian அவர்கள் நிக்கிறாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல tamizhachi thangapandian அவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆக அவங்களுக்கு ஓட்டு பலம் அதிகமா இருக்கு, மேலும் அவர்களுடைய செயல்பாடுகளும் குறிப்பிடத்தகுந்த வகையில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் கடந்த அஞ்சு வருஷத்துல முடிஞ்ச அளவுக்கு களத்துல இருந்திருக்கேன், புயலின் போதும் சரி மக்களுடைய தேவையா இருந்தாலும் சரி கொஞ்சம் அணுகக்கூடிய வகையில தான் இருக்கேன் அப்படின்னு tamizhachi thangapandian அவர்கள் சொல்றாங்க. இவங்களுக்கு கூடுதல் பலமா தென்சென்னை தொகுதிக்கு கீழே வர ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் அஞ்சு திமுக எம்எல்ஏக்களும் ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏவும் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது tamilisai thangapandian அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, போன முறை தென்சென்னை தொகுதியில போட்டி போட்டு மக்கள் நீதி மைய வேட்பாளர் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வாங்கியிருந்தாரு. அந்த ஓட்டுகள் இப்போ திமுக பக்கம் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அர்பன் ஏரியாக்கள்ல இப்படி முடிவு பண்ணிட முடியாது, இந்த ஓட்டுகள் எல்லாமே ஒரு ஆசிலேஷன்ல தான் இருக்கும், ஆக அந்த ஓட்டுகள் எங்க போய் விழுன்னு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூட்டி கழிச்சு பார்த்தா முன்ன திமுகவுக்கு இருந்த காம்படிஷனை விட இப்ப இருக்கிற காம்படிஷன் ரொம்ப கம்மி தான். மேலும் போன தடவை சேர்ந்து போட்டி போட்ட அதிமுகவும் பாஜகவும் பாமகவும் இப்ப தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க. ஆக திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முன்வைக்கிறாங்க. சோ இன்னொரு பக்கம் அதிமுக தரப்புல இருந்து பார்க்கும்போது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களோட மகனான ஜெயவர்தன் அவர்கள் போட்டி போடுறாரு. இவரு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் போட்டி போட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இளம் வயதுல எம்பி ஆனவர் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மூணு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த தேர்தலில் திரும்பவும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
திமுக மேல மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க.
அவங்க மேல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஏற்கனவே நாங்க கொண்டு வந்த திட்டத்துக்கு இப்ப இருக்கிற எம்பி முட்டுக்கட்டையா இருக்காரு, இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஆக இதெல்லாம் மக்கள் கிட்ட எடுத்து சொல்லி நாங்க ஜெயிக்க பார்ப்போம் அப்படின்னு ஜெயவர்தன் அவர்கள் சொல்றாரு. அதிமுக தரப்புல இருந்து எல்லாமே மெயினா முன்வைக்கிறது என்னன்னா, கடந்த மூணு ஆண்டு கால திமுக ஆட்சியில மக்கள் கொஞ்சம் அதிருப்தியில இருக்காங்க, ஆக அந்த ஓட்டுகளால எங்க பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதையே தான் ஜெயவர்தன் அவர்களும் வெளிப்படுத்துறாரு. ஆக இயல்பாவே இருக்கிற அதிமுக ஓட்டுகள், ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுகள் மற்றும் bjp க்கு எதிரான ஓட்டுகளை நம்ம பக்கம் இழுத்துடலாம் அப்படின்னு அதிமுக கணக்கு போடுறதா சொல்லப்படுது. மொத்தத்துல பார்க்கும்போது தமிழிசை அவர்களை இறக்கி பாஜக ஒரு முனைப்பு காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வாங்கின ஓட்டுகளை இப்ப நம்ம ரீடைன் பண்ணணும், நாம வெற்றியை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி திமுக களமிறங்குறாங்க. திமுகவோட குறைபாடுகளை எடுத்து சொல்லி நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு அதிமுக முனைப்பு காட்டுறாங்க. இதையெல்லாம் தாண்டி நகர மையத்தில் இருக்கிற ஓட்டுகள், பிராமின் ஓட்டுகள், ஆசிலேஷன் இருக்கிற ஓட்டுகள், இவையெல்லாம் ஒரு எம்பி ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணிகளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தென் சென்னை மக்கள் யாரை ஜெயிக்க வைக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க தென் சென்னை தொகுதி மக்களா இருக்கும் பட்சத்துல உங்க தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம், யாரை மக்கள் அதிகமா விரும்புறாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க கமெண்ட் பகுதியில சொல்லலாம்.